இந்தியாவில் மிக பிரபலமான தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு சார்பாக தேசிய நுகர்வோர் மாநாடு பற்றி ஆலோசனை கூட்டம் சென்னை எழும்பூரில் உள்ள SRMU Nakkeerar அரங்கத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான மாநில, மாவட்ட, பகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில தலைவரும் நுகர்வோர்களின் பாதுகாவலர் டாக்டர் சி. பால் பர்னாபஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் டாக்டர் டி.சி. ஜான் இளங்கோவன் அவர்கள் முன்னணியில் நடைபெற்றது. வருகின்ற மார்ச் மாதம் சென்னையில் நடைபெறவுள்ள தேசிய மாநாட்டை தேசிய நுகர்வோர் கூட்டமைப்பான CCI NEW DELHI உடன் சிறப்பாக நடத்திட நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டில் உலக நுகர்வோர் உரிமைகள் தின விழா மற்றும் தேசிய மகளிர் உரிமைகள் தின விழா உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை சிறப்பாக நடத்துவது, நுகர்வோர்களுக்கு பாதகமான நேர்மையற்ற வணிக நடைமுறைகளை தடுப்பது, தமிழ்நாடு அரசின் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் செயல்பாடுகள், நுகர்வோர் நீதிமன்றத்தின் செயல்பாடுகள் உள்ளிட்ட மாநில, தேசிய அளவிலான பிரச்சினைகளை உள்ளடக்கிய 20 அம்ச கோரிக்கைகள் முன்வைத்து நுகர்வோர் உரிமை மீட்பு மாநாடாக நடத்திட கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பின்பு பேசிய மாநில தலைவர் டாக்டர் சி. பால் பர்னாபஸ் அவர்கள் பேரமைப்பின் வேலைகளை சிறப்பாக செய்த நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தினார். பின்பு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இக்கூட்டத்தின் மாநில பொருளாளர் லயன் டாக்டர் ஏ. விஜயகுமார், மாநில துணைத் தலைவர் திரு கே. ரவிச்சந்திரன், தேசிய நிர்வாக ஆலோசகர் முனைவர் எம். சுரேஷ்குமார், மாநில செயலாளர் திரு ஜி. எம். கமலகாந்தன், வடசென்னை மாவட்ட தலைவரும் மாநில இணை செயலாளருமான திரு ஷாத் அலி, மாநில இணை செயலாளர் திரு எம். பிரபாகர் உள்பட மாநில, மாவட்ட நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அனைவருக்கும் உணவு உபசரிப்பு வழங்கப்பட்டது. உணவு வழங்கியவர் சென்னை மண்டல நிர்வாக ஆலோசகர் திரு HV Sitharaman அவர்கள். நன்றி.